ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு நாய்க்குட்டி பாருங்கள், சேட்டை பண்ணுறதை பாருங்கள். 2 வீடியோ போட்டிருக்கேன் கண்டினியூவாக, அது 3வது வீடியோ. தொடர்ந்து பாருங்கள். அது விளையாடுறது எல்லாமே பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சின்னதாக ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எப்போ அது வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே அது வந்து தூங்க கூட இல்லை. இப்போ சுறு சுறு சுறுசுறுன்னு பாருங்கள். சின்ன நாய்கள்லாம் வந்து சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தூங்கிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எந்நேரமும் விளையாடிக்கிட்டு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள். அது முக்கியமாக அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொம்மைகள்லாம் ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. இந்த பொம்மைகள் கூடயே தான் விளையாடிக்கிட்டு இருக்கு.
பேசணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன்.
அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
ஏங்க, எங்க வீட்லயும் ஒண்ணும் இல்லையே.
தூங்கும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா தரையில் தான் அது தூங்கும். பெட்டில் வந்து படுனா கூட பெட்டில் வந்து படுக்காது. இல்லை ஒரு கார்பெட்டு விரித்து அதில் தூங்குனா அது கேட்காது. ஏசி போட்டிருந்தா கூட வந்து சில்லுன்னு தரை அப்படி இருக்கும், அந்த தரையில் தான் அது படுக்கணும் அப்படிங்கும். இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து ஜாஸ்தி. அதனால வந்து பார்த்திங்கன்னா அது கீழே படுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுது.
ஆமாவா?
பாருங்கள் எப்படி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒயிட்டாக இருக்குது, நல்லா சின்னதாக இருக்குது, நல்லா பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது.
நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் அது வந்து உடனே வந்து டக்கு டக்குன்னு வந்து அது புரிஞ்சுக்குது. இதுக்கு வந்து நாய்க்கு வந்து நல்ல அறிவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். எப்போவுமே எல்லா நாய்களுமே வந்து பார்த்திங்கன்னா 2 தடவை 3 தடவை நம்ம சொல்லி கொடுத்தா கரெக்டாக வந்து அதை ஃபாலோ பண்ணும். இந்த இடத்துக்கு வான்னா வந்துடும், இந்த இடத்துக்கு வராது அப்படின்னா வராது. இதை சாப்பிடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரெக்டாக வந்து பண்ணும். நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் அது பண்ணும். அதே மாதிரி தான் இந்த நாயும் அப்படி தான். இந்த நாய்க்குட்டியும் பார்த்திங்கன்னா இங்கே வான்னா வரும், அந்த பக்கம் போனால் போகும். எப்போவுமே அதுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா இந்த குழந்தைகள் விளையாடுற பொம்மை தான். அந்த பொம்மையை தான் எடுத்து போட்டு கடி கடின்னு கடிச்சிக்கிட்டு இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா
பாருங்க, அது எவ்வளோ அழகாக விளையாடிக்கிட்டு இப்படி தான் பண்ணும். வந்து வந்து இந்த பாருங்க செல்லமாக வந்து கடிச்சிக்கிட்டு இப்படி தான் வந்து இருக்கும். குழந்தைகளை பார்த்தாலே அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா இதே ஒரு குழந்த மாதிரி அழகாக வந்து விளையாடும். அதேமாதிரி குழந்தைகள்னால் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 குழந்தைகள் இருக்கிறதுனால 2 குழந்தைகள் கூட அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சகோதரன் மாதிரி அந்த அளவுக்கு அழகாக பேசி வந்து பாருங்கள் அழகாக விளையாடிக்கிட்டு இருக்கும்.
பார்வதியோட சம்மந்தி அம்மா.
நம்ம என்ன பேசுகிறோம் அதை புரிஞ்சு அழகாக வந்து விளையாடிக்கிட்டு இருப்பாரு.
மீனாவோட அம்மா, செந்திலோட மாமியாரு. சொன்னா நம்ப மாட்டீங்க, பேக்ல நகைய கொண்டு வந்து கொடுக்க போறாங்க.
நாய்களை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கண்டிப்பாக வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். வெளியில் நம்ம பக்கத்துலேயே எங்கேயோ அது செய்ய கண்டிப்பாக வந்து கட்டாமல் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து சின்ன நாய்னா இடுப்பில் வச்சு இப்படி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க வாக்கிங் வந்து சும்மா அப்படியே வெளியில் வீட்டுக்குள்ளேயே வந்து அடைச்சி வைக்கக்கூடாது. அதுவும் கொஞ்சம் அதுக்கும் போரிங்காக இருக்கும். நம்ம வெளியில் எங்கேயும் பக்கத்தில் போகிறோன்னா அதை கூட்டிகிட்டு போய் அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலாம். 2 தடவை முடியலைன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவைமாவது கண்டிப்பாக வந்து அந்த நாயை வந்து கூட்டிகிட்டு வந்து போகணும்.
டேய், போற எந்திரிச்சு போடா.
Thank you so much வாட்சிங்.
எங்க போறதுக்கு நான்.